Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். ஆலு மசாலா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கப் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். ஆறு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மசாலாவில் உருளைக்கிழங்கை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மூடி போட்டு முக்கால் வேக்காடு உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது உருளைக்கிழங்கு முக்கால் வேக்காடு வெந்துடுச்சு. Half teaspoon garam masala add பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா நீங்கள் லெமன் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆலு மசாலா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பவுலில் வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆலு மசாலா, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான ஆலு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.